Hi friends, welcome back to our channel Perfect Match episode 4ல என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நம்ம போன எபிசோடோட எண்டிங்கில் நம்ம லின் வந்து தியான் பக்கத்தில் போய் வாட்டர் பாட்டில் எடுக்கிற வரைக்கும் பார்த்துருந்தோம்ல. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம லின் வந்து கேஷுவலாக அவனோட வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டான். ஆனால் நம்ம தியானுக்கு தான் அவன் இந்த மாதிரி பக்கத்தில் வந்தோடனேவும் அவனோட ஹார்ட் பீட்லாம் பயங்கரமாக ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. இதை அப்படியே பார்த்துக்கிட்டேவும் நம்ம தியான் வந்து அவன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறான், டேய் உனக்கு என்னடா ஆச்சு, அவன் பக்கத்தில் வரும் உன்னோட ஹார்ட் பீட்லாம் ஏன்டா இப்படி உனக்கு ரைஸ் ஆகுது, இதை பார்த்தாலும் உனக்கு அவன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கே, ஆனால் அவன் பேக்கை பார்த்தாலும் என்னோட கனவுல வர அடிக்கடி அந்த பையன் மாதிரி தான் இருக்கு. டேய் செங்தியான் உனக்கு என்னடா ஆச்சு, நேற்று அடிச்ச குடிபோதை இன்னும் உனக்கு இறங்கலை, அப்படி இல்லைன்னா நீ ஒரு வேளை பைத்தியம் ஆயிட்டியாடா, எப்படிடா உனக்கு ஒரு ஸ்ட்ரெயிட்டான பையன் மேலே ஃபீலிங்ஸ் வரும், அப்படிலாம் வரக்கூடாதுடா, இதுக்கப்புறமும் நீ அவன் கம்பெனியில போய் அவன் கூட ஒர்க் பண்ண போற அப்படிங்கிற மாதிரி நம்ம செங்தியான் வந்து அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு நம்ம லின்னையே பார்த்துட்டு இருக்கான். இவன் பார்க்கறத வந்து நம்ம லின்னும் நோட் பண்றான். நோட் பண்ணிட்டு என்ன பார்க்கறான் அப்படிங்கிற மாதிரி அவன் மூஞ்சி அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டேவும் நம்ம தியான் கிட்ட நம்ம லின் வந்து கேட்குறான், டேய் என்னாச்சு, என் மூஞ்சில ஏதாவது இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு 2-3 தாட்டி கேட்ட பிறகுதான் நம்ம தியானுக்கு வந்து கான்சியஸே வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் திரும்பிக்கிறான். நம்ம தியான்னால நம்ம லின்னை வந்து ஃபேஸ் பண்ணவே முடியல. அப்படியே டவலை வச்சு முகத்தை மூடிக்கிட்டு துடைக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் நம்ம லின் வந்து நம்ம தியான் கிட்ட கேஷுவலாக, டேய் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நாளைக்கு வந்து இன்டர்வியூக்கு வரணும் மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து தியான் கிட்ட சொல்ல, நம்ம தியான் வந்து யோசிக்கிறான். யோசிச்சுட்டு அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்ட்டு எந்திரிச்சு நின்று, சாரி என்னால் அந்த இன்டர்வியூக்கு வர முடியாது, எனக்கு வந்து அந்த வேலை வந்து சூட்டபிளாக இருக்கும்ட்டு எனக்கு தெரியல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியான் வந்து அவனோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அங்கேருந்து வேக வேகமாக ஓடி போயிடுறான். நம்ம லின்னுக்கு தான் ஏன் என்னாச்சு, இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே புரியாம அவன் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்புறம் நம்ம தியான் வந்து வீட்டுக்கும் வந்துட்டான் போல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சோஃபாவில் உட்காந்துட்டு அவன் வந்து மொபைல் நோண்டிட்டு இருக்கா. பாட்டி வந்து ரூம் டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா நம்ம தியான் வந்து சோஃபாவில் உட்காந்துருக்கானா. அதை பார்த்துட்டு நம்ம பாட்டி இருந்துட்டு, தியான் என்னாச்சு, லாஸ்ட் நைட் ஃபுல்லாக நீ வீட்டுக்கே வரலையே, எங்கே போயிருந்த அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து தியான் கிட்ட கேட்க, தியான் இருந்துட்டு சொல்கிறான், சாரி பாட்டி, ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்காண்டி போயிருந்தேன், அவ கூட நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருந்தேன், நான் டைம் போனதே தெரியல, லேட் ஆயிடுச்சு, அதனால நான் அவ வீட்டிலேயே தூங்கிட்டேன், இதை உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் மறந்துட்டேன், சாரி அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாட்டி கிட்ட சொல்ல, பாட்டி கேட்டுட்டு சரி ஓகே இன்டர்வியூ என்ன ஆச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து தியான் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தியான் வந்து ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டேவும், இன்டர்வியூலாம் நல்லா தான் பாட்டி போச்சு, ஆனால் அந்த கம்பெனி தான் எனக்கு சூட் ஆகுமா என்னன்ட்டு தெரியல, அதனால நான் வேற ஜாப் வந்து பார்க்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாட்டி கிட்ட சொல்ல, பாட்டி இருந்துட்டு சரி ஓகேப்பா பொறுமையாக டைம் எடுத்து உன்னோட ஜாப்பை வந்து நீ வந்து தேடு அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து சொல்லிட்டு, சரி ஓகே நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி நம்ம தியானுக்கு வந்து பாய் சொல்லிட்டு அங்கேருந்து போகலான்ட்டு பார்த்தா நம்ம தியான் இருந்துட்டு, பாட்டி எங்கே போறீங்க, இன்னைக்கு உங்களுக்கு லீவு தானே, எங்கள் வீட்டில் இல்லாமல் எங்கே போறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாட்டி கிட்ட கேட்க, பாட்டி இருந்துட்டு சொல்றாங்க, ஓ அதுவா, இன்னைக்கு வந்து நான் வேற கிளீனிங் ஜாப் வந்து பார்த்துருக்கேன்ப்பா, அதனால அங்கே போறேன், இப்போ இன்னைக்கு வந்து உன் கூட வீட்டில் என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, உனக்கான ஃபுட் எல்லாத்தையுமேவும் நான் அங்கே கிச்சனில் வச்சிருக்கேன், நீயே சூடு பண்ணி சாப்பிட்டுக்க, ஓகேவா பாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து தியானுக்கு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம தியானுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றாங்களே, நம்மளால ஒரு வேலை கூட அஃபோர்ட் பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாட்டியவே பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். இந்த பக்கம் நம்ம லின்னை காமிச்சா லின் வந்து தங்கச்சிக்காண்டி ஃபுட் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா வீடே பயங்கர குப்பையா இருக்கு, மெஸ்ஸியா போட்டு வச்சிருக்கா தங்கச்சி பாப்பா. சரி அதை எதுவும் கண்டுக்காம நம்ம லின் வந்து வீட்டுக்கு போனோடனேவும் தங்கச்சியை பார்த்து, இந்த பாப்பா உனக்காண்டி நான் வந்து ஃபுட் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிச்ச சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து பாப்பா கிட்ட கொடுக்க, பாப்பா இருந்துகிட்டு எங்க தியான் உன் கூட வரலையா, தியானை எதுக்கு விட்டுட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி பாப்பா வந்து நம்ம லின் கிட்ட கேட்கவும் லின்க்கு வந்து கோவம் வருது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு, இங்க பாரு அவனுக்கு வந்து அவனோட ஒர்க் வந்து நிறையா இருக்கும், நம்ம சும்மா சும்மா அவனெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து பாப்பா கிட்ட சொல்ல, அதுக்கு பாப்பா இருந்துட்டு சரி ஓகே அப்பனா என்னையாவது அவன்கிட்ட கூட்டிட்டு போகணும், அவனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பாப்பா வந்து நம்ம லின் கிட்ட சொல்றா. அதுக்கு லின் இருந்துட்டு, பாப்பா நான் அவன்கிட்ட தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, அவனுக்கு வந்து அவனோட ஒர்க்கே நிறையா இருக்கு பாப்பா, அவனால டிஸ்டர்ப் பண்ண முடியாது, மரியாதையா வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து நம்ம பாப்பா கிட்ட ரொம்ப சாஃப்டா சொல்லிட்டு இருக்கா. பாப்பா இருந்தாலும் அதை எதுவுமே கேட்காம, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை, நான் வந்து தியானை பார்க்கணும், என்னை தியான் கிட்ட கூட்டிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டே கீழே உட்காந்துக்கிட்டு அழுகவே ஆரம்பிச்சுட்டேன், என்னை கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் பார்க்குற நம்ம லின்னுக்கு இருந்துட்டு இப்போ என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் என்ன, நம்ம தியானை பார்க்கறதுக்காண்டி நம்ம லின் வந்து நம்ம தியானோட வீட்டுக்கு தான் போயிருக்கான். ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தியானம் இருந்துட்டு லின் கிட்ட என்ன விஷயம் சொல்லுங்க, ஏன் இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம லின் இருந்துட்டு சொல்ற, இந்த மாதிரி பாப்பா ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்கா, உன்னை பார்க்கணும்னு சொல்றா, நீ இல்லாம அவ சாப்பிட மாட்டேன்ட்டு இன்னும் காலையில இருந்து ஒரு வாய் கூட சாப்பிடல, ரொம்பவே பிடிவாதமா இருக்கா, அதனாலதான் எனக்கு வேற சாய்ஸ் இல்லாம உன்னோட வீட்டுக்கு வந்தேன், அவளுக்கு நிஜமாவே நீ தேவைன்ட்டு நான் நினைக்கிறேன், உனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னா உன்னால என் கூட என் வீட்டுக்கு வர முடியுமா பாப்பாவை பாக்குறதுக்கு, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டு இருக்கான் நம்ம தியான் கிட்ட. ஆனா நம்ம தியான் இருந்துகிட்டு இல்லை என்னால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, பாப்பாவை பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இல்லை என்னால் வர முடியாது, I am sorry அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து நம்ம லின் கிட்ட சொல்லிடுறான். நம்ம லின் வந்து இவன் இப்படி சொன்னோன்னே அவனோட ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா நம்ம இவ்வளோ தங்கச்சி பாப்பா கண்டி கேட்டோம் இவன் கொஞ்சம் கூட அதை வந்து இது பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மூஞ்சி வந்து சேட் ஆயிட்டு, சரி ஓகே சாரி உன்னை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து தியான் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போகலான்ட்டு பார்த்தா, அப்போ கரெக்டாக நம்ம தியானோட மொபைலுக்கு ஒரு கால் வருது. அந்த கால் அட்டன் பண்ணி நம்ம தியான் வந்து பேசினா அந்த பக்கத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி உங்களோட பாட்டி வந்து ERல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம தியானுக்கு இதை கேட்டோடனே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, என்ன பாட்டி வந்து ERல இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து ஷாக்கா கேட்டுட்டே இருக்கான். இதை வந்து நம்ம லின்னும் கேட்டுடுறான். நம்ம தியான் இருந்துட்டு சரி ஓகே நான் இப்பவே வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணா, நம்ம லின் இருந்துட்டு என்ன பாட்டி வந்து ERல இருக்காங்களா, வா உன்னை நான் சீக்கிரமா கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் தியான் கையை பிடிச்சி கியூட்டா நம்ம லின் அங்கிருந்து கூட்டிட்டு போறான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல பாட்டி எல்லாத்தையுமே அட்மிட் பண்ணிட்டு ரெண்டு பேருமே அப்படியே ரோட்ல பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. நம்ம தியான் இருந்துட்டு லின் கிட்ட சொல்றான், மிஸ்டர் லின் ரொம்பவே thanks, உங்களால தான் பாட்டியை கரெக்டான டைம்க்கு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ண முடிஞ்சுச்சு, அதுக்கு ரொம்பவே thanks அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல, நம்ம லின் இருந்துட்டு பரவாயில்ல பாட்டி ரொம்ப வருஷத்துக்கு இருந்தா எனக்கு ஓகே தான், இப்ப பாட்டி எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து தியான் கிட்ட கேட்க, தியான் இருந்துட்டு பாட்டி இப்போ ஓகே தான், அவங்க இப்போ பெட்டராகவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, டாக்டர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு சொல்லிட்டாங்க, இன்னும் 2-3 நாள் கழிச்சு அவங்கள வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்ட்டு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து லின் கிட்ட சொல்ல, நம்ம லின் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு கியூட்டா சிரிக்கிறான். சிரிச்சுட்டு சரி ஓகே வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து தியான் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே லைட்டாக ஒரு ஸ்டெப் தான் எடுத்து வச்சிருப்பான். அப்போ நம்ம தியான் இருந்துட்டு மிஸ்டர் லின் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து லின் கிட்ட சொல்ல, நம்ம லின்னும் இருந்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம தியானையே பார்த்துட்டு இருக்கேன். நம்ம தியான் வந்து லின் பக்கத்துல போய் அது அது வந்து பாப்பாக்கு கேர்டேக்கர் வந்து நீங்க பார்த்துட்டீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து கொஞ்சம் தயங்கிட்டேவும் நம்ம லின் கிட்ட கேட்க, நம்ம லின் இருந்துட்டு இன்னும் இல்லை, இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், அவளுக்கு சூட்டபிளான ஒரு ஆளை வந்து தேடி கண்டுபிடிக்க வேணாமா, இன்னும் தேடிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து நம்ம தியான் கிட்ட சொல்றான். அதுக்கு தியான் இருந்துட்டு அவனை பார்த்து சரி ஓகே உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னா நான் வந்து பாப்பாவை கேர் பண்ணிக்கவா அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து லின் கிட்ட சொல்லவும், நம்ம லின்னுக்கு வந்து பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு நிஜமாப்பா சொல்ற அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க, தியான் இருந்துட்டு ஆமா நிஜமா தான் சொல்றேன், நான் வேணா பாப்பாவை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து லின் கிட்ட சொல்லவும், லின் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு அவனை பார்த்து ரொம்ப thanks mister Singh அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு நம்ம தியான் இருந்துட்டு என்ன மிஸ்டர் சிங் எல்லாம் கூப்பிட வேணாம், ஜஸ்ட் நீங்க தியான் சியான்ட்டே கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் சொல்றான். அதுக்கு நம்ம லின் இருந்துட்டு நீயும் என்ன மிஸ்டர் லின்னுன்ட்டு கூப்பிடாத, என்னை வந்து சியோனன்ட்டே கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தியான் இருந்துட்டு சரி ஓகே நான் இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல, நம்ம லின்னும் இருந்துட்டு சரி ஓகே நான் என்னோட வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து தியானுக்கு பாய் சொல்லிட்டு நம்ம லின் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். அவன் போயிட்டு இருக்கிறதையவோ நம்ம தியான் பையன் பின்னாடி நின்று பார்த்து கியூட்டா சிரிச்சிட்டு இருக்கான். நம்ம தியானுக்கு லின் மேல ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. நம்ம லின்க்கு எப்போ வரப்போகுதுன்னு தெரியல, அதை பொறுமையா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம லின்னும் தியானும் பாப்பாவை பார்க்கறதுக்காண்டி நம்ம லின்னோட வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம தியான் இருந்துட்டு பாப்பா கிட்ட போய் நான் உன்னை பார்க்கறதுக்காண்டி உன்னோட வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் சொல்ல, பாப்பாவுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டு நிஜமாவா நிஜமாவா சொல்ற, நீ என்னோட வீட்டுக்கு என்ன பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கியா, நீ இங்கே தான் இருக்க போறியா, ஃபைனலி நீ வந்துட்டல அப்படிங்கிற மாதிரி பாப்பா ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டு என்ன பண்றேன்னா நம்ம லின்னோட கையையும் நம்ம தியானோட கையையும் ஒன்னா வச்சுட்டு இப்போ நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி ஆயிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி பாப்பா ரொம்பவே ஹாப்பி ஆகி அப்படியே குதிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனால் நம்ம தியானுக்கு தான் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டு நம்ம லின்னல் அப்படியே லைட்டாக நிமிர்ந்து பார்க்குறான். நம்ம லின் பையன் பாப்பா பண்ற எல்லாத்தையுமே பார்த்து கியூட்டா சிரிச்சுட்டே இருக்கானா. பாப்பா இருந்துட்டு நம்ம லின் கிட்ட சொல்றேன், அண்ணா இதுக்கப்புறம் நீ செங்தியாங் சியான புள்ளி பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பாப்பா வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல, அதுக்கு லின் இருந்துட்டு சொல்றான், என்ன செங்தியாங் சியாங்க்கு உன்னோட சப்போர்ட் வந்து ஃபுல்லா இருக்கு போல, அப்படின்னா என்னோட டே வந்து ரொம்ப கஷ்டமாச்சே அப்படிங்கிற மாதிரி அண்ணனும் தங்கச்சி கியூட்டா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தியான் இதெல்லாம் பார்த்து அவனும் சிரிச்சுட்டு இருக்கான். அப்புறம் நம்ம தியான் வந்து பாப்பா கிட்ட போய், பாப்பா உனக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு சொல்லு, நான் சமைச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாப்பா கிட்ட கேட்க, பாப்பா இருந்துட்டு எனக்கு வந்து ஃபோர்க்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு செஞ்சு தரீங்களா அப்படிங்கிற மாதிரி பாப்பா கேட்க நம்ம தியானம் இருந்துட்டு வாவ் உனக்கு ஃபோர்க்னா ரொம்ப பிடிக்குமா, நான் ஃபோர்க் வந்து சூப்பராக குக் பண்ணுவேன், கொஞ்ச நேரம் எனக்காண்டி வெயிட் பண்ணுறியா, நான் உனக்காண்டி சமைச்சு கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாப்பா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போய் சமைக்கிறதுக்காண்டி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஃப்ரிட்ஜில் வந்து மீட் எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம தியான் வந்து லின்னை பார்த்து இங்கே வந்து மீட் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல நம்ம லின்னை இருந்துட்டு சொல்கிறோம் சரி ஓகே அப்போ நான் எனக்காண்டி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் மீட் இதெல்லாமே வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து தியான் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து அவன் மார்க்கெட் போயிடுறான். உண்மையிலேயே ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே கிடையாது, ஒரு 2-3 ஜாம்ஸும் கொஞ்சோண்டு ஃப்ரூட்ஸும் மட்டும்தான் இருக்குது. இந்த பக்கம் நம்ம லின் வந்து மீட்டும் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் இதெல்லாமே வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து வந்துட்டு இருக்கான். அப்படி வந்துட்டு இருக்கும்போது கோஇன்சிடென்ட்டாக நம்ம லின்னுக்கு ஆப்போசிட்ல அந்த ரெண்டு சொல்லு பார்ட்டிகளும் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. நம்ம லின்னுக்கு வந்து அந்த வெங் பையனை முன்னாடியே தெரியும் போல. நம்ம லின் இருந்துட்டு வெங்க பார்த்து என்ன ஒரு கோஇன்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் பாட்டுக்கு அங்கேருந்து போயிட்டு இருக்கான். அப்ப இந்த பொண்ணு இருந்துட்டு அவன் பாய் ஃப்ரெண்டு கிட்ட யார் அது அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து இந்த பையன் கிட்ட கேட்க அதுக்கு இவ இருந்துட்டு சொல்றான், ஓ அவனா, அவன் வந்து வெல்சன்கிற ஒரு டென்னிஸ் டீமோட கேப்டன், அது மட்டும் இல்லாம அந்த கம்பெனியோட ஜென்ரல் மேனேஜரும் இவன் தான், இவன் கூட ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் டென்னிஸ் வந்து விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி இவ வந்து அவகிட்ட சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு அவ இருந்துட்டு ஓ அப்படியா, என்ன ஒரு கோ இன்சிடென்ட், ஹே இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொரு டோர்னமெண்ட் வரப்போகுது இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவ வந்து அவங்கிட்ட கேட்க அவன் இருந்துட்டு ஆமா இன்னும் கொஞ்ச நாள்ல வருது அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து இவகிட்ட சொல்ல அதுக்கு இவ இருந்துட்டு சொல்றா, இங்க பாரு நீ தான் நம்ம கம்பெனியோட ரெப்ரசன்டேட்டிவ், என்னை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணாத, ஒழுங்கா நீ அதுல ஜெயிக்கிற, உனக்கு புரியுதா என்ன அப்படிங்கிற மாதிரி இவ கொஞ்சம் ஓவராவேவும் இவன் கிட்ட பேசிட்டு இருக்க. இவ இருந்துட்டு கண்டிப்பா நான் அதுல ஜெயிப்பேன், இப்பவா நம்ம இங்க இருந்து போய் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம லின்னை காமிச்சா நம்ம லின் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடே பயங்கர நீட்டா இருக்கு. இதை பார்த்தோன்னேவும் நம்ம லின்னை இருந்துட்டு பாப்பாவை பார்த்து வாவ் பாப்பா வீடு இவ்வளோ சுத்தமா இருக்கு, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து பாப்பா கிட்ட சொல்ல அதுக்கு பாப்பா இருந்துட்டு எல்லாமே சிங்தியான் சியாங் தான் பண்ணாரு, அவர் தான் இதெல்லாமே க்ளீன் பண்ணாரு, அவர் ஒரு ஏஞ்சல் மாதிரி இதெல்லாமே பண்ணாரு தெரியுமா, சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பாப்பா வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல நம்ம லின் இருந்துட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. அதுக்கு பாப்பா இருந்துட்டு ஆமா நீ தான் எப்பயுமே வீடை மெஸ்ஸியாவே வச்சிருப்ப உன்ன மாதிரியேவும் அப்படிங்கிற மாதிரி பாப்பா வந்து லின் கிட்ட சொல்ல அதுக்கு லின் இருந்துட்டு யாரு நானா, நான் இல்லை நீ தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி நீ நான் சொல்லிட்டு இருக்க. அப்புறம் லின் இருந்துட்டு ஒரு கட்டத்துல சரி சரி ஓகே என்ன மாதிரி தான், நான் தான் வீடை எப்பயுமே அப்படி வச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் வந்து பாப்பா கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப தியான் இருந்துட்டு பாப்பா பார்த்து சரி ரெண்டு பேருமே போய் டிவி பாருங்க, நான் இதை சமைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபுட்டை எடுத்துட்டு நம்ம தியான் வந்து அங்க போயிடுறான். அப்புறம் ஒரு வழியா எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு நம்ம தியான் வந்து சமைச்ச ஃபுட் எல்லாத்தையுமே டைனிங் டேபிள் எடுத்து வச்சுட்டான். எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வந்து ஆஜரும் ஆயிட்டாங்க. நம்ம தியான் இருந்துட்டு அந்த பாப்பாவுக்கு இந்த நீ கேட்ட ஃபோர்க் வந்து சாப்பிட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பீஸ் எடுத்து அந்த பாப்பாவோட பிளேட்ல வைக்க அந்த பாப்பாவும் சரி ஓகேங்கிற மாதிரி ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கா.
அப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தியான் இருந்துட்டு அவனுக்கு ஆர்வம் தாங்கல, பாப்பா என்ன சொல்ல போறான்ட்டு, என்ன ஆச்சு டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாப்பா கிட்ட சொல்ல, அதுக்கு பாப்பா வந்து சொல்றா, வாவ் நான் சாப்பிட்டதுலேயே பெஸ்ட் ஃபோர்க்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரி பாப்பா வந்து நம்ம தியான் கிட்ட சொல்ல, நம்ம தியானுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டு, ஓ அப்படியா அப்படின்னா ஓகே சரி இந்த ஒரு பீஸை வந்து அண்ணாக்கு கொடுத்துட்றேன், மற்ற எல்லாத்தையுமே நீ தான் சாப்பிடணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நம்ம தியான் வந்து பாப்பா கிட்ட சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து நம்ம லின்னுக்கும் வைக்கிறான், சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம லின்னும் சரி ஓகேன்னு சொல்லிடுறா. அப்போ நம்ம தியான் இருந்துட்டு பாப்பா கிட்ட சொல்றேன், இங்க பாரு வெறும் மீட்டை மட்டும் சாப்பிடக்கூடாது, வெஜிடபிளையும் சேர்த்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்க. நம்ம லின் வந்து தியான் வந்து பாப்பா கூட ரொம்பவே அட்டாச்மெண்ட் ஆயிட்டு ரொம்பவே ஹாப்பியா இருக்கானா. அது எல்லாத்தையுமே நம்ம லின் வந்து பார்த்து பார்த்து கியூட்டா சிரிச்சுட்டு இருக்கான். இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதோட எபிசோட் 4 வந்து இங்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் போன எபிசோட்ல தான் சொன்னேன் எல்லா எபிசோடோட எண்டிங்குமே ஒரே ஷாக்கிங்லேயே முடிக்கிறாங்கன்ட்டு. ஆனா இந்த எபிசோடோட எண்டிங் வந்து ஷாக்கிங்ல கிடையாது, ஹாப்பிங்ல முடிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, bye bye bye.